ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான சிக்கன் பிரியாணி தாங்க. இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. 1 kg chicken வாங்கிக்கோங்க. அதாவது ஃப்ரெஷ் சிக்கனாக இருக்கணுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மல்லித்தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கரம் மசாலா 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம பிரியாணி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து வரதில்லைங்க. இந்த மாதிரி மசாலாலாம் டிப் பண்ணி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க பிரியாணிக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி ஒரு கொத்து, புதினா ஒரு கைப்பிடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் புதினா கொத்தமல்லியுடைய ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வாசனையோடு நமக்கு வந்து சிக்கன் பீஸ் வந்து நமக்கு வெந்து இந்த ஸ்பைசஸோட சூப்பரான சுவையை கொடுக்கும்னு சொல்லலாங்க சிக்கன் பீசஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொத்தமல்லி தழையும் புதினாவும் அரைச்சி பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாங்க. இப்போ வந்து இது வந்து 50 மினிட்ஸ் அது ஊற விடுங்க. நம்ம வந்து பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அது ஊறட்டும் ஒரு பக்கம் சிக்கன் பீசஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா ஹீட்டாக விடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து கீ தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ஃபேவரட்டாக இருக்கிறவங்க வந்து கீலே செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதாவது கொஞ்சமான்னு சொல்ல முடியாதுங்க, தாராளமாக சேர்த்துணுங்க பிரியாணி பொறுத்த வரைக்கும். அப்போ தான் வந்து ஆயிலோட நம்ம வந்து பிரியாணி சாப்பிடும்போது நல்லா பளபளன்னு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாங்க. நீங்கள் வந்து ஆயில் வந்து கம்மியாக இன்டேக் பண்ணிக்கிறதுனால கம்மியாக சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டை 4 சேர்த்துக்கலாங்க. பிரியாணி பூ 1 சேர்த்துக்கலாங்க. லவங்கப்பூ வந்து பார்த்திங்கன்னா 4, கிராம்பு 4, சுக்கு 1, சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விடுங்க ஆயிலே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து ஒரு 10 நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம் 2 இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஆனியன் வந்து ஃப்ரை ஆகட்டுங்க. நல்லா பொன்னிறமாக வெந்து வரணுங்க ஆனியன். ஆனியன் சீக்கிரமாக வேகிறதுக்காக நம்ம சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. ஆனியன் வந்து நல்லா குக் ஆகட்டுங்க. அந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு ஃப்ரை ஆகி வந்துச்சுங்க ஆனியன். இப்போ வந்து புதினா கொத்தமல்லி வந்து ஒரு ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம முன்னாடியே ஏன் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லியும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்காக நம்ம முன்னாடியே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 5 பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி, ஆனியன் ப்ளஸ் புதினா கொத்தமல்லி இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் நம்ம பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லலாங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியும் பூண்டும் சமமான அளவு எடுத்து நம்ம வந்து அரைச்சி பேஸ்ட்டாக விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. அதுலேயும் வீட்டில் அரைச்ச பேஸ்ட்டை தாங்க சேர்த்தணும்.
இந்த கடைகளில் வாங்குகிற பேஸ்ட்டை சேர்த்தக்கூடாதுங்க. அப்போ தான் நம்ம பிரியாணிக்கு வந்து சூப்பரான சுவையை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. நல்லா இஞ்சி பூண்டோட ஸ்மெல் வந்து போகணுங்க. இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. வேணும்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போ ஆனியன் ப்ளஸ் வந்து இஞ்சி பூண்டு paste plus tomato plus spices எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வதங்கி வரணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து பிரியாணி வந்து அந்த சூப்பரான ஒரு டேஸ்ட்டு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து கிடைக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா எதுவுமே போடாமே, அதாவது இந்த சிக்கன் மசாலா, இந்த கரம் மசாலா இதெல்லாம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கலாங்க. அப்படி செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து மசாலாஸ் எல்லாம் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்கள சிக்கன் பீசஸ்ஸு, இதை வந்து சேர்த்துக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் ஆவது ஊற விட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்படியே சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து சுவை வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி மசாலா வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேர்த்து இந்த மாதிரி ஒரு டின் போட்டு மூடி வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மசாலாவெல்லாம் அந்த சிக்கன் பீஸில் இறங்கி டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நமக்கு பீசஸ் ஓரளவுக்கு வெந்து நமக்கு வந்து குக்காகி வந்துருங்க. இப்போ வந்து நம்ம ரைஸுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பொன்னி அரிசி வந்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பிரியாணி அரிசி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சீரக சம்பா ரைஸ் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பாஸ்மதி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நான் பாஸ்மதி வீடியோ வந்து இன்னொரு நாளைக்கு போடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நார்மலான சிக்கன் பிரியாணி தாங்க உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோஸே போட்டிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரைஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க புளிப்புக்காக. ஒரு டம்ளர் ரைஸுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணியை வந்து சேர்த்துவோம். அதில் வந்து 1.5 டம்ளராக சேர்த்து செஞ்சால் சூப்பராக வரும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நமக்கு ரைஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறத வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ரைஸு ஆல்ரெடி தண்ணி ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் தண்ணி வந்து ரைஸில் இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஃபில்டர் பண்ணி தான் ரைஸை வந்து சேர்த்தணும். அப்போ தான் பிரியாணி வந்து கரெக்டான பக்குவத்தில் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம் டேஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி வந்து ஒரு ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டாங்க. இப்போ வந்து குக்கரில் வந்து நம்ம மூடி போட்டு செஞ்சுக்கலாங்க. அதாவது நமக்கு டைமிங் இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் யூஸ் பண்ணி நம்ம வந்து பிரியாணி செஞ்சுக்கலாம். டைம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதாவது பெரிய பாத்திரத்துலேயே வச்சு நம்ம பிரியாணி வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ வந்து விசில் வந்து வரட்டுங்க. அதாவது ஒரு 2 விசில் 3 விசிலாவது வரட்டுங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. சூப்பராக நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான வீட்டிலேயே இந்த மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்றத வீடியோவை உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் சுவையில் அருமையாக இருக்குதுன்னு சொல்லாங்க. அந்தளவுக்கு பிரியாணி, சிக்கன் பிரியாணி வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். கடைகளில் வாங்குறதை தவிர்த்து ஹெல்த்தியான ஆரோக்கியமான சிக்கன் பிரியாணி இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பல பலன்னு பிரியாணி செஞ்சு நம்ம சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டே வந்து தனி சுகம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான பிரியாணி வந்து நாம்பளே வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் இன்னொன்று என்ன சொல்கிறதுன்னா, இந்த பீசஸ் எல்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு சொல்லாங்க. லாஸ்ட்டாக நீங்கள் ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்டும் சாப்பிட்லாம், இன்னும் புளிப்பு தேவைன்னா. இது ஆரோக்கியமான பிரியாணி வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஐஸ்வர்யா.